அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணிய சுவாமியை ஒரு முறை மட்டும் இப்படி வணங்கி விட்டு வாங்க, உங்க வாழ்க்கையே மாறிடும். அதை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானை நினைத்து நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம், பல வழிபாடுகள், பல மந்திரங்கள் போட்டிருக்கோம். நீங்க அந்த வழிபாடையெல்லாம் உங்க வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில செய்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா தீராத பிரச்சனைகள், இது மாதிரி என் குழந்தைங்களுக்கு திருமணம் ஆகணும், அந்த பாக்கியங்கள்லாம் தள்ளி போயிட்டு இருக்கு, குழந்தை பேரு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா படிப்பு விஷயம், வேலை விஷயம், அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா திருமணம் விஷயங்கள் தான் இப்ப எல்லாம் ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கு. நீங்கெல்லாம் கட்டாயமா நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரணும், நம்ம பிரம்மாண்டமா வாழணும், செல்வ செழிப்போட வாழணும், எந்த பிரச்சனையும் இல்லாம வாழணும். முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் துளைந்து நம்ம நல்லபடியா நிம்மதியா குடும்பத்துல ஒற்றுமையோட சந்தோஷமா நம்ம வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு முறை நீங்க இங்க சென்றுவாங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட பதிவுலயே ஒரு சில அம்மாக்கள் பதிவு போடுறாங்க. ஏன்னா என்னுடைய பசங்களுக்கு திருமணம் ஆகணும், என் குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கு, என் பேரன் பேத்திங்களை பேச விட மாட்டாங்க அப்படின்லாம். ஆனா கட்டாயமாம்மா நீங்க நம்பிக்கையோட நீங்க இருங்க, திருச்செந்தூர் முருகரை மனதார நினைங்க. அவர் கட்டாயமா நம்மளுடைய பிரச்சனையை அனைத்தையுமே அவர் சரி பண்ணி விடுவார். ஏன்னா இப்ப நம்ம வேண்டும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம இந்த வேண்டுதல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா எனக்கு உடனே நிறைவேறல அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் படிதாம்மா நம்மளுடைய அனைத்து பிரச்சனையுமே சரியாகும். அதற்காண்டி முருகப்பெருமான் நம்மளை கைவிட மாட்டார், தண்டிச்சிட மாட்டார். அதனால நம்ம நம்பிக்கையோட முருகப்பெருமான முழு மனதார நீங்க நினைத்து வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய வேண்டுதல் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாரத்துல நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு வேண்டுவோம். ஆனா முருகப்பெருமான் நம்மளுக்கு உடனே மறுநாள் கூட நம்மளுக்கு அது கிடைக்கணுன்ற வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஆனா அது எப்ப உங்களுக்கு அந்த விஷயம் தள்ளி போகுதோ அது நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்கம்மா. ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உடனே நடக்கல, இப்ப நடந்தா நல்லா இருந்திருக்கும், அப்ப நடந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த விஷயங்கள் நல்லதா நடந்ததுக்கு அப்புறம் ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு இது நடந்தது, கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம நினைப்போம். அதே போலதாம்மா நம்ம கடவுள் ஒரு விஷயத்த நம்மளுக்கு லேட்டா கொடுக்குறாருன்னா கண்டிப்பா அது நல்ல விஷயமா 100% நம்ம கையில எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்கும். நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், செல்வ செழிப்புகள் அனைத்தும் நம்மளுக்கு நிலையா நிலைச்சிருக்கிற மாதிரி தான் நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு எப்போதுமே கொடுப்பார். அதனால நீங்க வழிபாடுகள் செய்யுங்க, பூஜை செய்யுங்க, எந்த ஒரு செயல் செய்தாலும் முருகப்பெருமானை நினைத்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயமா திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு 100% உறுதுணையா இருப்பார். ஏன்னா கடவுளுக்கு தேவை நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்க வைத்து அவரை நினைத்து முருகா அப்படின்னு நீங்க நினைங்க, அவர் எப்பொழுதுமே வந்து உறுதுணையா இருப்பார். அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேலும் மயிலும் எப்பொழுதும் உறுதுணையா இருக்கும். அதே போலதான் முருகப்பெருமானும். ஏன்னா நம்மளை எப்பொழுதுமே பார்த்துக்கிட்டே இருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முருகப்பெருமான் பக்தனை சோதிப்பார், கைவிடவே மாட்டார். நம்பிக்கை இருக்கிறவங்கள கைவிடவே மாட்டார். இப்ப வந்து ஒரு சிலர், ஒருத்தர் கூட நம்ம பதிவுல வந்து ஒருத்தர் போட்டிருந்தார், என் குழந்தை வந்து உடல்நிலை சரியில்லை, அவங்க வந்து நான் மருத்துவமனைக்கு கொண்டு போகாம நான் கோயிலுக்கு தான் கொண்டு போனேன், ஆனா அவங்க வந்து தவறி போயிட்டாங்க அப்படின்னு, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிந்த கடவுள் பாத்தீங்கன்னா ரெண்டு கடவுள். ஏன்னா நம்ம நம்பிக்கையோட மனதார நினைக்கிற அந்த முருகப்பெருமான், அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் அந்த மருத்துவர் உடம்புல இறங்கி நம்மளுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பார். அதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளால எந்த பிரச்சனைகளை சரி பண்ண முடியும், எந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாது அப்படின்றது இருக்கு. ஆனா நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம கடவுளை வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து கோவிச்சுப்போம். அது எது நன்மையா தீமையா அப்படின்றது தெரியாத அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அதே போல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இப்ப நம்ம எல்லாருமே வந்து எல்லா பிரச்சனைக்குமே நம்ம கோயில்ல போய் தான் நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு வருவோம். உடல்நிலை சரியில்லாம நம்மளுக்கு இருக்கும் பொழுது அந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கும் நம்மள மருத்துவரை போய் நம்ம பார்க்கணும். அந்த மருத்துவரே ஒரு சில முறை சொல்லியிருப்பார், நீங்களே கவனிக்கலாம், நாங்க எங்களோட வேலையை பார்த்துட்டோமா, அதுக்கு மேல நம்மளுக்கு மேல இருக்கிறான் பாருங்க, அவன் தான் இந்த பிரச்சனையை வந்து அவன் தான் அதுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு அந்த டாக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா கை விரிச்சிட்டு போயிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த அவங்களே வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் மிராக்கல் அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு எப்பொழுதுமே முருகப்பெருமான் துணையா இருப்பார். அதனால நம்மளுக்கு எந்த கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து அது இப்ப கஷ்டம் வருதுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல எதிர்காலமும் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா எப்பொழுதுமே கஷ்டம் கொடுக்கும் பொழுது நம்ம கடவுளை வந்து கோவிப்போம். ஆனா எல்லாமே நன்மைக்குன்னு எடுங்க, கண்டிப்பா அது ஒரு நாள் நம்மளுக்கு அனைத்துமே நல்லதாவே நடக்கும். அதனால இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல சொன்னோம்ல, இப்ப நீங்க வந்து இப்ப ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறீங்க, இப்ப வீட்டுல தீராத பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், எங்க வீட்டுல நல்லா இருந்த குடும்பம், ஆனா ஏன் தான் இப்படி வந்து யாரு கண்ணு போட்டாங்களோ இல்ல யாரு விட்ட சாபமோ எங்க வீட்டுல வந்து பிரச்சனை வந்து குடும்பமெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சு ரொம்ப மனம் முருகி நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப வேதனையோட இருந்தீங்கன்னா, நீங்க நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க திருச்செந்தூர் முருகரை மட்டும் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. முதல்ல நாழிக்கிணறுல நீராடுங்க, அதுக்கப்புறம் கடல்ல நீராடுங்க, அதுக்கப்புறம் நேரா தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் நீங்க ஜீவ சமாதி போங்க. இல்லைன்னா விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு ஜீவ சமாதி போங்க. ஏன்னா ஒரு சிலர் நம்மளுக்கு வந்து பதிவு போடுறாங்க, அதுனா விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு ஜீவ சமாதி போ சொல்றீங்களே அப்படின்னு. ஆனா அந்த கோபுரங்கள் திருச்செந்தூர் உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தவங்களே இந்த மூவர்கள் தான். அதனாலதான் நம்ம வந்து காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள். அதனாலதான் நம்ம அதை சொல்லுவோம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நாங்க விநாயகரை கும்பிட்டு முருகப்பெருமானை போய் கும்பிட்டு வரோம் அப்படின்னா தாராளமா கும்பிட்டு வாங்க. நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நினைத்து மனதார வழிபாடு செய்துட்டு நேரா வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க. நீங்க கண்டிப்பா நீங்க நினைத்து போற விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த அனைத்து விஷயங்களையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட நம்ம போயிட்டு வந்தோம், நம்மளுக்கு இவ்வளவு சோதனைகள் வருது அப்படின்னு நினைக்காதீங்க. முருகர் சோதிச்சாலும் கைவிட மாட்டார். ஆனா நீங்க திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வாங்க, கண்டிப்பா பெரிய மாற்றம் வரும். அதுவும் நீங்க பௌர்ணமி அன்னைக்கு போய் அங்க தங்கியிருந்து மறுநாள் முருகரை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால உங்களுக்கு எந்த நேரங்கள் தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முறை நீங்க திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் 100% மாற்றி அமைப்பார். எப்பொழுதுமே நம்மளுக்கு அவர் உறுதுணையா இருப்பார். நம்பிக்கையோட நீங்க போய் முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.